Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டுங்க. சின்ன திரையில் ரொம்பவே புகழ்பெற்ற ஒரு நடிகர் விஜய் டிவியை சேர்ந்த புகழ் அவர்கள். ஸோ அந்த நடிகர் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா குக் வித் கோமாளியில் ரொம்ப ஃபேமஸாக இருந்தார். அவர் ரஜினி சாரோட தீவிரமான ரசிகர், நம்ம எல்லாருக்குமே தெரியும். சமீபத்தில் கூட ஒரு பேட்டியில் கூட அவர் சொல்லியிருந்தார், ரஜினி சார் நேரில் பார்க்குறது தான் என்னோட வாழ்நாள் லட்சியன்ற அளவுக்கு அவர் பேசியிருப்பார். ஸோ அவருடைய லட்சியம், அவரோட ஆசை வந்து ரஜினி சார் இப்போ நிறைவேற்றிருக்கிறது தான் சொல்லணும். ரஜினி சார் சமீபத்தில் இப்போ வைசாக் கூலி படத்தோட ஷூட்டிங் போகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவரோட வீட்டில் அவர் காலையிலேயே கூப்பிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்சு பேசியிருக்காரு. அந்த புகைப்படம் வந்து இப்போ புகழ் அவர்களோட சைட்லேருந்து இப்போ வந்து வெளியிட்டிருக்காங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. அடுத்தது முக்கியமான விஷயம், நமக்கான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சோனி மியூசிக் சவுத் அவங்க பார்த்தீங்கன்னாக்கா அஃபிஷியலாகவே ட்வீட் போட்டிருக்காங்க. அமேசான் மியூசிக்கில் top fifty most played Tamil song லிஸ்ட்டில் இப்போ மனசுல பாடல் தான் நம்பர் ஒன் பொசிஷனை பிடிச்சிருக்கிறதா சொல்லிருக்காங்க. அமேசான் மியூசிக்கில் எல்லாருமே விரும்பி கேட்கக்கூடிய பாடலில் நம்பர் ஒன் இடத்துல இப்போ மனசுல பாடல் தான் இருக்கு. ஸோ இது ஒரு மிகப்பெரிய சாதனை தான் சொல்லுவேன். இன்னொரு பக்கம் லைகா ப்ரொடக்ஷன் அவங்க என்ன ட்வீட் போட்டிருக்காங்கன்னா, மனசுல பாடல் வந்து தேர்ட்டி மில்லியன் வியூஸை தாண்டி போயின்னு இருக்கு, அன்ஸ்டாப்பபிள் அப்படின்ற மாரி அவங்க ஒரு பக்கம் போட்டிருக்காங்க. ஸோ யூடியூப்ல நம்பர் ஒன் ட்ரெண்டிங்ல இன்னுமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கலக்கின்னு இருக்கு. அமேசான்ல ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இது இல்லாம இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல எப்பா அதெல்லாம் சொல்லி மாளாது, அதெல்லாம் வேற லெவல் சாதனை. ஏன்னா இன்ஸ்டா ரீல்ஸ்ல நாலு லட்சம் ரீல்ஸை தாண்டி போயின்னு இருக்குங்க. மேசிவ் மேசிவான ரெக்கார்டுன்னு சொல்றாங்க தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும். நாலு லட்சம் reels just matter of time, just ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்குள்ளரே பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ பெரிய ரெக்கார்டுன்றது தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் யாரும் பார்க்காத வரலாற்று சாதனை அப்படின்னு தான் சொல்லணும். பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படம் அதோடைய இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்கு பிஃபோர் ரிலீஸ் it self அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.